இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாழைக்காய் வந்து 2 வாழைக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வாழைக்காய் எப்படி வறுக்கணும்னு பார்த்துடலாமா வாங்க. அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடானே எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வறுவல் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கட் பண்ணிருக்க வாழைக்காவை சேர்த்துக்கலாம். தண்ணியில் போடாமல் சேர்க்கலாம். ஏன்னா தண்ணியில் போட்டால் கொஞ்சம் உடஞ்சிரும். ஆனால் தண்ணியில் போடாமல் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். தோலை சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எண்ணெயில் சேர்க்க வேண்டியது. அப்போ தான் உடையாமல் வரும் நம்மளுக்கு. எல்லா வாழைக்காயும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்துருக்கேன் நான். இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னால் முள்ளங்கி சாம்பார், ஒயிட் ரைஸ், வாழைக்காய் வறுவல் தான். இதுதான் இன்றைக்கி உள்ள ஸ்பெஷல், இன்றைக்கி உள்ள சமையல். வாழைக்காய் வந்து நல்லா வந்து திருப்பி திருப்பி வேக வச்சுக்கலாம். 2 பக்கமும் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா, இது எந்த மசாலாவும் இல்லைங்க, இது ரொம்ப சிம்பிள் தான். மிளகாத்தூள், உப்பு 2 இருந்தால் மட்டும் போதும். வேறு எதுவுமே நம்ம சேர்க்கல. உருளைக்கிழங்குலாம் இப்படி தான் வறுப்பேன். பூண்டு சில பேர் பூண்டு அது இதுன்னு போடுவாங்க, ஆனால் அதெல்லாம் போட மாட்டேன். உருளைக்கிழங்கு மட்டும் மிளகாத்தூள், உப்பு, இது மட்டும்தான். இதே மாதிரி தான் வாழைக்காய் வறுவல், எல்லா வறுவலுக்கும் இதே மாதிரி தான் நான் செய்வேன். எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் சேர்க்க மாட்டேன். நம்ம எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்க சேர்க்க நம்ம உடம்புக்கு தான் கெடுதல். அதனால் மசாலா அதிகம் சேர்க்கவே மாட்டேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா இருந்தால் சிக்கன் மசாலா குழம்புக்கு சேர்ப்பேன். மட்டன் மசாலா மட்டன் மசாலா. மற்றபடி எந்த மசாலா அதிக மசாலாவும் சேர்க்க மாட்டேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன் நான். நல்லா வந்து கல் உப்பு சேர்த்தா கரையாது, அதனால் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா கிண்டி விட்டு வேக வச்சிடலாம். நல்லா நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றியும் செய்யலாம். வாழைக்காய் வந்து வறுவல் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். நம்ம என்ன ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணிக்கலாம். இதுதான் நல்லாயிருக்கும் பார்க்கையில். அதான் ரவுண்ட் ஷேப்பு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். என்னால் பேச முடியல, ஏன்னா காது அடைக்குது. ஏன்னா நம்ம வந்து சஷ்டி விரதம் இருக்கனால காதெல்லாம் அடைக்கிது, பேச முடியல என்னால். காலையிலேருந்து எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரே வாமிட்டு தான். இருந்தாலும் நம்ம இந்த விரதத்தை நல்லபடியாக வந்து முடிக்கணும், நல்லபடியாக நினச்ச காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இந்த விரதத்தை நல்லபடியாக முடிக்கணும். 7 நாளில் வந்து நம்ம வந்து விரதத்தை நல்லபடியாக முடிக்கணும்னா எப்பொழுதும் முருகன் அருள் நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். எப்பொழுதும் நம்ம வந்து முருகன் நமக்கு துணையாக இருப்பார். இன்றைக்கி காலையிலே வழக்கம் போல் சாமியெல்லாம் கும்பிட்டு சிறப்பாக பூஜைலாம் பண்ணிட்டேன். நெய்வேத்தியமாக வந்து நான் அந்த பாலும் பழம் தான், வேறு எந்த சாப்பாடும் நான் வைக்கிறதில்ல. வேறு எந்த சாப்பாடும் நான் சாப்பிட்றது கிடையாது. பாலும் பழம் மட்டும் தான் சாப்பிட்றதுனால வேறு எதுவுமே நான் வைக்கலை.
இப்போ வந்து வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் காரம் சரியாக காரமாக இருக்கும். ஏன்னா வந்து மிளகாத்தூள் வந்து அது காரம். நல்லா மிளகாத்தூள் வந்து காரமாக இருக்கிறதுனால நான் பார்த்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2-3 ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். அதே காரமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம உப்பு இதெல்லாம் பார்க்க முடியாது. சமைக்கும் போது அதெல்லாம் பார்க்கவே கூடாது. வேறு எதுவுமே நம்ம பாலும் பழம் மட்டும் வேறு எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. தண்ணி வேறு மட்டும், வேறு எதுவுமே நம்ம சாப்பிடவே கூடாது. முள்ளங்கி சாம்பார் சூப்பராக முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ் வந்து வடித்து வச்சாச்சு. வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி உள்ள சமையல் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல், என்னென்ன செஞ்சீங்க, யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சஷ்டி விரதம் இருக்கவங்களாம் ஓம் சரவண பவன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் யாரெல்லாம் விரதம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இதே போல் அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.